ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் டைம் நம்ம யூடியூப் சேனலில் வந்து அதிகமாக சேவிங்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்குது, நிறைய வியூஸ் போயிருக்கு, ரீச் போயிருக்கு. ஸோ ரொம்பவுமே நிறைய பேர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து ஒரு சூப்பரான ஒரு சேவிங்ஸ் வீடியோ தான் இது. தென் எப்படின்னா அதோட கான்செப்ட் எப்படின்னா, ஒரு பத்து ரூபா பத்து ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி அதை எப்படி ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐ ஐம்பத்தி நாலு ரூபாய் வரை எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்னு. இப்போது காசு சேவ் பண்ணுறதுங்கிற ஒரு சூப்பரான கான்செப்ட் தான். ஆனால் சேவ் பண்ணி வைக்கிறதுனா நம்ம காசை நம்ம எடுத்து வைக்கிறோம், அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அதை டபுள் ஆக்கணும்னா எப்படி, அதை இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அதை வந்து டபுள் ஆக்க முடியும். ஸோ எப்படி நம்ம ஜஸ்ட் ஒரு டென் ருபீஸ்லேருந்து ஒன் லேக் வரை அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போகிறோம், அதை எதில் இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து நம்ம டபுள் ஆக்க போகிறோம் அப்படிங்கிறதான் ஃபுல்லாக இந்த இந்த வீடியோ. ஸோ பத்து ரூபாய் யூஸ் பண்ணி எல்லாராலுமே இந்த இந்த இது பண்ண முடியும். தென் மேக்ஸிமம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஏஜில் இருக்கிறவங்க, then twenty two twenty three twenty four இந்த ஏஜில் இருக்கிறவங்க சுத்தமாக கையில் காசே நிற்க மாட்டேங்குது, கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மந்த் எண்டில் சுத்தமாக காசே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஜஸ்ட் ஒன் உங்களாலேயும் ஜஸ்ட் ஒன் லேக் அமௌண்ட்டை வந்து ஜஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணி சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி உங்களாலேயும் வாங்க முடியும் அப்படிங்கிற வீடியோ தான் இது. ஸோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். இதில் நாங்கள் வச்சுருக்க பிளானு பேட்டர்ன் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லுன்னு சொல்லுங்கள். ஸோ நான் தொடர்ந்து பேசலை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க.
Welcome friends, வீடியோக்குள்ளே போகலாம். ஜஸ்ட் பாருங்கள், பத்து ரூபாய் சேமிப்பு ப்ளஸ் முதலீடு திட்டம். ஏன்னா நம்ம பத்து ரூபாயில் ஆரம்பிக்க போகிறோம், ஒரு லட்சத்துக்கு கொண்டு வர போகிறோம். அப்போ எப்படி சேமிப்பு மட்டும் இருந்தால் அது முடியாது, பத்து ரூபாயில் தொடங்குறதுனால. ஸோ சேமிப்பு ப்ளஸ் ஒரு முதலீடு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கொண்டு வர முடியும். இதை வாரம் வாரம் எப்படி சேமித்தல் அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும்? அது ஃபஸ்ட்டு ஒரு வாரம் எடுத்துக்கொள் ஒரு வாரம் எடுத்துக்கொள்வோம். அதில் வந்து எப்படின்னா ஏழு நாள் ஏழு நாள் இதில் எழுதியிருக்கேன். ஏழு நாள். அப்போ நாலு ஒன்றுக்கு பத்து ரூபா வச்சு, நாலு ரெண்டுக்கு இருபது, நாலு மூணுக்கு முப்பது, நாலு நாலுக்கு நாற்பது, நாலு அஞ்சுக்கு ஐம்பது, நாலு ஆறுக்கு அறுபது, நாலு ஏழுக்கு எழுபது. அப்போது ஒரு வாரத்தில் எவ்வளோ வருதுன்னா இருநூற்றி எண்பது ரூபா வருது. அதே ஒரு மாதத்துக்கு பார்ப்போம். ஒரு மாதத்துக்கு எப்படின்னா ஒரு மாதத்துக்கு நாலு வாரம் இருக்குது. ஒரு வாரத்துக்கு நமக்கு வந்து இருநூற்றி எண்பது ரூபா வருதுன்னா நாலு வாரத்துக்கு ஆயிரத்தி ஒருநூற்றி இருபது. ஸோ ஆயிரத்தி ஒருநூற்றி இருபது இப்போ வந்திருக்குல்ல, அது கூட ஜஸ்ட்டு ஒரு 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 சின்ன ஒரு அமௌண்ட்டு தனியாக எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு முந்நூற்றி எண்பது ரூபா அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நம்ம ஒரு ஒரு இதாக ரெகுலராக பண்ணுங்கள். முந்நூற்றி எண்பது ஆட் பண்ணும்போது அது கூட ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஸோ இதுதான் நம்ம பத்து ரூபாய் சேமிப்பு, ஒரு மாதத்துக்கான சேமிப்பு. ஸோ தொடர்ந்து பாருங்கள், நான் ரிவைஸ் பண்ணுறேன். ஒரு வாரத்துக்கு ஏழு நாள் இருக்குது. ஸோ வாரத்துக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா சேவ் பண்ண போகிறோம். அதே நாலு மாதத்துக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா நம்ம அடிஷ்னலாக எடுத்து வைக்க போகிறோம், ஒரு சின்ன அமௌண்ட்டு. ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூவா சேவ் பண்ண போகிறோம். இதை எதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்? ஸோ பார்ப்போம். நம்ம வேறு எதுலேயும் இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் தான், ஆர்டியில் தான் நம்ம ஆர்டியில் தான் நம்ம வந்து போட போகிறோம்.
ரிகரேட்டிங் டெபாசிட். ஸோ மாதம் எவ்வளோ வச்சு கட்ட போகிறோன்னா மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்ம வந்து கட்ட போகிறோம். அதுக்கு எவ்வளோ வட்டி கொடுப்பாங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ், அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வட்டி. அது வந்து ஒரு அதிகம் தான். ஆனால் நம்ம எத்தனை வருஷம் கட்ட போகிறோம்? அஞ்சு வருஷம் கட்ட போகிறோம். இது மாதிரி தான் நம்ம பத்து ரூபாய் சேமிப்பு ஸ்கீம்லேருந்து ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா ஆட் பண்ணி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அஞ்சு வருஷம் நம்ம கட்ட போகிறோம். ஸோ நம்ம அஞ்சு வருஷம் முடிவில் வந்து எவ்வளோ கட்டியிருப்போம்னா தொள்ளாயிரத் தொள்ளாயிரம் ரூபாய் கட்டியிருப்போம். ஸோ அதுக்கு வட்டி மட்டும் எவ்வளோ? வட்டினா நம்ம இதில் எதுவுமே பண்ணாமல் அவங்க கொடுக்குறது ஸ்கீமில் நமக்கு கிடைக்கிற ஆர்டியில் கிடைக்கிற எவ்வளோன்னா பதினாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. ஸோ அஞ்சு வருஷம் முடிவில் நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. ம் ஒன் லேக் அமௌண்ட் வந்துச்சு. ஸோ இது வந்து சூப்பரான ஒரு அமௌண்ட். நம்ம இப்போ சேமிப்பை மட்டும் நம்பி இருந்தோம்னா நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டு நம்ம இப்போ ஒரு தொண்ணூறாயிரம் சேவ் பண்ணுறோம், தொண்ணூறாயிரம் அப்படியே நிற்கும். இது மாதிரி ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணோன்னா ஸோ step by step பத்து ரூபாய் இருக்கிறதுனால நமக்கு அந்த அமௌண்ட்டு பெருசாக தெரியாது. ஆனால் அந்த பத்து ரூபாய் நம்ம ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஒரு இதில் ஒரு ஸ்கீமில் ஒரு ஆர்டியில் போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் ஆர்டியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த நம்ம நம்மளோட காசே நமக்கு தெரியாமல் அது வளர்ந்துட்டே இருக்குது. இப்போது ஒரு லட்ச ரூபா யார்கிட்டயாவது கேட்டால் நமக்கு கொடுப்பாங்களா? ஆனால் இதே நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், ஸ்கூல் படிக்கிற பசங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு மந்த்லி சேலரி, இல்லைன்னா ஒரு கூலி வேலைக்கு எதுக்கு போனவங்களா இருந்தாலுமே இதை வந்து நீங்கள் இந்த ஸ்கே சேமிப்பு ஸ்கீமை வந்து தொடங்க முடியும். இப்போது அஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு வந்து ஒன் லேக் அமௌண்ட் வந்து ஈஸியாக வந்துடுது. ஸோ இது வந்து நீங்கள் எதுவுமே பண்ணாமல் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு அமௌண்ட். அப்படி நீங்கள் வந்து பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு ஒரு டீ குடிக்கணுன்னா கூட ஒரு பத்து ரூபா தேவைப்படும். ஸோ அந்த ஒரு பத்து ரூபா ஒரு ஒரு டீயை சாக்ரிஃபைஸ் பண்ணிங்கன்னா சாக்ரிஃபைஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஒன் லேக் அமௌண்ட்டு வந்து உங்களால் வந்து ஜஸ்ட்டு அது அது வந்து உங்களால் சேமி சேமிக்க பண்ண சேமிப்பு பண்ண முடியும். ஸோ தொடர்ந்து.